எல்லாம் வல்ல இறைவனது திருவடிகளை எனது மனம் மெய் மொழிகளால் போற்றி பணிந்து இன்றைய தினம் ஒரு திவ்ய தேசம் நிகழ்ச்சியில் நாம் தரிசிக்க இருக்கும் திருத்தலம் கோயிலடி அருள்மிகு ஸ்ரீ அப்பால ரங்கநாதர் திருக்கோயில். இத்திருக்கோயில் நூற்றி எட்டு திவ்ய தேசங்களுள் சோழ நாட்டில் அமையப்பெற்றுள்ள ஆறாவது திவ்ய தேசமாகும். இத்தலத்தின் மூலவர் அப்பால ரங்கநாதர், தாயார் கமலவல்லி தாயார். தீர்த்தம் இந்திர புஷ்கரணி, தல விருட்சம் புரசை மரம். இத்தலத்தின் அமைப்பு. இத்திருத்தலத்தில் அமையப்பெற்றுள்ள பெருமாள் அப்பக்குடத்தான் என்றும் அப்பால ரங்கநாதர் என்றும் அழைக்கப்பெறுகிறார். இத்திருத்தலத்தில் கர்ப்பகிரகத்தில் மூலவர் புஜங்க சயனத்தில் மேற்கு நோக்கி அருள்பாலிக்கின்றார். திருமகள் கேள்வன் என்பதற்கு இணங்க பெருமாளின் மார்பில் ஸ்ரீதேவி அமர்ந்திருக்கிறாள். தசாவதார ஒட்டியானம் அணிந்து அருகில் மார்க்கண்டேய மகரிஷி அமர்ந்திருக்க தனது வலது கரத்தால் அப்பக்குடத்தை பற்றியவாறு காட்சி தருகிறார் பெருமாள். தனிச்சந்நிதியில் கமலவல்லி தாயார் கிழக்கு நோக்கி அருள்பாலிக்கிறார். உட்பிரகாரத்தில் விநாயகப் பெருமான், நம்மாழ்வார், ராமானுஜர், ஆழ்வார்கள், கருட பகவான், வேணுகோபாலன், விக்னேஸ்வரர் ஆகியோரும் தரிசனம் தருகிறார்கள். இத்திருக்கோயிலுக்கு சோழ பல்லவ மன்னர்களும் அதன் பிறகு விஜயநகர மன்னர்களும் திருப்பணி செய்திருக்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இத்தலத்தின் வரலாறு. இத்திருத்தலத்திற்கு பெருமாள் எழுந்தருளுவதற்கு முன்னதாகவே திருமகள் எழுந்தருளி அருள்பாலிக்கின்றார். வைகுண்டத்தில் ஒரு முறை காரசாரமான பட்டிமன்றம் நடைபெற்றது. விவாதத்தின் தலைப்பு, இரு தாயார்களில் பெருமை மிக்கவர் யார், ஸ்ரீதேவியா பூமி தேவியா என்பதே. அதன் முடிவு பூமி தேவிக்கு சாதகமாக அமைய, அதனால் கோபம் கொண்ட ஸ்ரீதேவி திருப்பேர் நகர் என்னும் கோயிலடிக்கு, அதாவது இத்திருத்தலத்திற்கு வந்து தவம் மேற்கொள்கிறார். அதனால் இந்த ஊருக்கு ஸ்ரீநகர் என்ற திருநாமமும் ஏற்பட்டது. ஆழ்வார்கள் இதனை அழகு தமிழில் திருப்பேர் நகர் என்று அழைக்கின்றனர். கோயிலடிக்கு பெருமாள் எழுந்தருளுவதற்காகவே இந்த நாடகம் நடத்தப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. ஸ்ரீதேவிக்கு காட்சியளித்த பெருமாள் பூதேவியை விட நீயே உயர்ந்தவள் என்று ஆறுதல் கூறி பிராட்டியை தம் திருமார்பில் சேர்த்து கொள்கிறார். பெருமாள் தன் மார்பில் ஸ்ரீதேவியை சூடிய தலம் இது என்பது சிறப்புக்குரிய ஒன்றாகும். இங்கு வந்து வழிபட்டால் அனைத்து செல்வங்களும் கிடைக்கப் பெறும் என்பது ஐதீகம்.
ஒரு முறை பாண்டிய மன்னன் வேட்டையாடச் சென்றபொழுது மதம் பிடித்த யானை ஒன்று கௌதமரின் ஆசிரமத்திற்குள் நுழைவதை பார்த்து அதன் மீது அம்பு எய்துகிறான். மேலும் சீற்றமடைந்த அந்த யானை வேதம் ஓதிய வேதியன் ஒருவனை கொன்றுவிடுகிறது. இதனால் யானையை சீற்றமடையச் செய்த மன்னனுக்கு பிரம்மகத்தி தோஷம் பிடித்து விடுகிறது. இதன் காரணமாக அனைத்தையும் இழந்து உடல் நலக் குறைவால் துன்படுகிறான் மன்னன். இதனால் தன் அரசை துறந்து புண்ணியத்தலங்களில் புனித நீராடச் செல்கிறார் பாண்டிய மன்னன். பலாசவனம் என்று அழைக்கப்படும் புரசங்காடுகள் நிறைந்த இத்திருத்தலத்திற்கு வந்தவுடன் தெய்வ அனுக்கிரகம் கிடைத்தது போல உணர்வு ஏற்பட்டதால் இத்திருத்தலத்தின் சிறப்புகளை தனது குலகுருவிடம் கேட்கிறான் அந்த மன்னன். அதற்கு அவர், துர்வாசரின் சாபத்தால் அசுரர்களால் துரத்தப்பட்டு பதவி இழந்த இந்திரனை மீண்டும் தேவலோக அதிபதியாக்க பெருமாள் இத்தலத்தில் அருளினார் என்று எடுத்து கூறுகிறார். இத்தனை சிறப்புமிக்க இத்திருத்தலத்தில் நீ தவம் செய்தால் உன் தோஷங்கள் அனைத்தும் நீங்கும் என்று வழியும் சொல்கிறார். பலாசவனம் என்ற கோயிலடியில் மன்னன் தன் தோஷம் நீங்க பெறுவதற்காக தினமும் ஆயிரம் வேதியர்களுக்கு அன்னதானம் வழங்கி வருகிறான். அதனால் அவன் மீது கருணை கொண்ட பரந்தாமன் அதிகாலையிலேயே ஒரு பிராமணர் உருவத்தில் வந்து மன்னனின் பூஜை ஆரம்பிப்பதற்கு முன்னதாகவே, பசிக்கிறதப்பா, எனக்கு எப்போது சாப்பாடு கிடைக்கும் என்று புலம்பத் தொடங்குகிறார். உடனே மன்னன் விழித்து கொண்டு அவசர அவசரமாக பூஜைகளை முடித்து கொண்டு பிராமணருக்கு உணவு பரிமாறுகிறார். பிராமணர் ஒற்றை ஆளாக அத்தனை உணவையும் உண்டு விடுகிறார். இதைக் கண்டு மன்னர் ஒருபுறம் அதிர்ச்சி அடைய, வந்திருந்த பிராமணர் அரை வயிறே நிரம்பியதாக கூற, அதற்கு மன்னன் சற்றே பொறுத்தருள்க, மீண்டும் உணவு சமைத்து அர்ப்பணிக்கிறேன் என்று கூறுகிறான். மீண்டும் சமைக்கிறேன் என்று சொன்ன மன்னனிடம் வேதியர் உருவில் வந்த வேதத்தின் நாயகன் பதிலுரைக்கிறார். அப்பனே, நான் சற்றே ஓய்வெடுக்க வேண்டும். அந்தி சாய்ந்ததும் எனக்கு அப்பம் கொண்டு வா என்று கூறி அந்த அப்பங்களை ஒரு குடம் நிறைய கொண்டு வா என்றும் கூறிவிட்டு ஓய்வெடுக்கச் சென்று விடுகிறார். அப்பம் தயார். ஒரு குடம் முழுக்க அப்பம் நிரப்பப்பட்டு அந்தணராக வந்த பெருமாளின் அருகில் வைக்கப்படுகிறது.
அதில் ஒன்றை மட்டும் உண்டு மன்னனை பார்த்து சிரிக்கிறார் அந்த பிராமணராக வந்த பெருமாள். மன்னன் ஏதோ பரவசமாக உணர பிராமணர் உடனே பெருமாளாக மாறி மன்னனுக்கு அருட்காட்சி தருகிறார். அதே வேளையில் இத்திருத்தலத்தில் தவம் மேற்கொண்ட ஸ்ரீதேவி தாயாரும் அந்த மன்னனுக்கு திருவருள் புரிகிறாள். அப்பத்தை விரும்பி கேட்டதால் அன்று முதல் இத்தலத்து பெருமாளுக்கு அப்பக்குடத்தான் என்ற வித்தியாசமான திருநாமமும் ஏற்பட்டது. இன்றளவும் இரவு வேளையில் அப்பால ரங்கநாதருக்கு அப்பம்தான் நெய்வேத்தியமாக படைக்கப்படுகிறது. இத்தலத்தின் சிறப்புகள். இத்திருக்கோயில் ஏறத்தாழ இரண்டாயிரம் வருடங்கள் தொன்மை வாய்ந்தது. ஆழ்வார்களால் பாடல் பெற்ற பெருமாள் வாசம் செய்யும் திருத்தலங்கள் திவ்ய தேசங்கள் என்றும் திருப்பதிகள் என்றும் அழைக்கப்பெறுகின்றன. அப்படி அழைக்கப்பெறும் நூற்றி எட்டு திருப்பதிகளுள் இத்தலத்து பெருமாளுக்கு மட்டும்தான் இரவில் தினமும் அப்பம் செய்து படைக்கப்படுகிறது. மன்னனிடமிருந்து பெருமாள் அப்பக்குடத்தை பெற்றதால் இவருக்கு அப்பக்குடத்தான் என்ற திருநாமம் ஏற்பட்டது. இந்திரனுக்கு கர்வம் போக்கியும், மார்க்கண்டேயருக்கு யமபயம் போக்கியும், மன்னனுக்கு சாபம் பாவம் போக்கியும், பெருமாளுக்கு முன்னதாக ஸ்ரீதேவி எழுந்தருளிய தலமும், நான்கு ஆழ்வார்கள் மங்களாசாசனம் செய்துள்ள தலமும், மார்க்கண்டேயனுக்கு பெருமாள் அருளிய தலமும், இத்தனை பெருமைகளை உடைய திவ்ய தேசம் கோயிலடி என்று அழைக்கப்படும் இத்திருத்தலம் என்பது குறிப்பிடத்தக்கது. நம்மாழ்வார் இத்திருத்தலத்தில் எழுந்தருளி உள்ள பெருமாளை இறுதியாக மங்களாசாசனம் செய்துவிட்டு இத்திருத்தலத்திலேயே மோட்சம் அடைந்தார் என்பதும், எனவே இத்திருத்தலத்திற்கு வருகை தந்து வழிபடுவோருக்கு வைகுண்ட வாசம் நிச்சயம் என்பதும் நிதர்சனம். இத்தலம் அமைந்துள்ள இடம் தஞ்சாவூர் மாவட்டத்தில் திருக்காட்டுப்பள்ளி அருகே அமைந்துள்ளது இத்திருத்தலம். கோயிலடி அருள்மிகு ஸ்ரீ அப்பால ரங்கநாதரை வணங்கி வாழ்வில் எல்லா செல்வங்களும் பெற்று இன்புற்றிருப்போமாக. எல்லாம் வல்ல இறைவனது திருவடிகளை வணங்கி மீண்டும் மற்றுமொரு திவ்ய தேசத்தில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை அன்பு வணக்கம் கூறி விடைபெறும் கொத்தமங்கலம் அன்புடன் Lena.